கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இது ஒரு மனதின் ஏற்பட்ட ஒரு வலியின் நிறைவான ஒரு பதிவு தான். பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து மனதில் ஏற்பட்ட ஒரு வலியின் பிரதிபலிப்பு தான். நானும் பாலாவும் பைக்கில் வந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு கால்நடை மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் ஒரு மூன்று கார்களுக்கு மேலே நின்றுச்சு. நானும் பாலாவும் என்ன நினச்சிட்டு வந்தோம்னா, பரவாயில்ல இப்போவாவது இந்த இது போன்ற மக்களால் அதிகம் தேடப்படாத இந்த அரசு அலுவலகங்களில் மீட்டிங் நடத்துகிறாங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு நினச்சி அந்த கூட்டத்தை பார்த்து அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் மீட்டிங் இல்லை, அது வேறு. எங்கேருந்து வந்த நபர்கள்னு தெரியல. அது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அந்த கட்டடம் இருந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நம்முடைய நாடு எங்கே போயிட்டுருக்கு, இளைஞர்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கான் அப்படின்னு ரொம்ப வேதனையோடு நாங்கள் அந்த இடத்த விட்டு கடந்து வந்தோம். இதை ஏன் நான் பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தா, இதே போல் வந்து இந்த இன்றைக்கி ஆரம்ப பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள்லாம் இருக்க ஊரில் வந்து மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாயிருச்சு. அதெல்லாம் நம்ம வெளியில் கல்வி மோகத்தில், ஆங்கில கல்வி மோகத்தில் தனியார் பள்ளிகளை நோக்கி நம்ம ஓட ஆரம்பித்ததுனால அந்த பள்ளிகள்லாம் இன்றைக்கி கேப்பாரற்று நிறைய கிடக்கு. அப்படி கிடக்கிற அந்த பள்ளிகள்லாம் காம்பவுண்ட் ஒழுங்காக இல்லாமல், கேட்டெல்லாம் ஒழுங்காக இல்லாமல் அப்படி இருக்கும்போது அதை பாதுகாக்க வேண்டிய அந்த ஊர் இளைஞர்களே என்ன செய்கிறாங்கன்னா, அது உள்ளே போய் அதை ட்ரிங்க்ஸ் பண்ணி ரொம்ப அசுத்தம் பண்ணி போட்டுறாங்க. அதை காலையில் அதை சுத்தம் பண்ண போகிறவங்க பாட்டில்கள் அள்ளி வெளியில் போடுறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் எங்கே போகுதுன்னா அறிவின்மையின் உச்சகட்டத்தில் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக வந்து உலகம் அழிவை நோக்கி போயிட்டுருக்கோங்கிற ஒரு எண்ணம் வேதனையோடு நான் வந்து பதிவு செய்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய சமுதாயங்கள் எதை நோக்கி நகர்றானே தெரில. உண்மையிலுமே ரொம்ப மோசமாக இருக்குது. இதுதான் வந்து நல்லது, இதுதான் கெட்டது அப்படின்னு அவனுக்கு அவனுக்கு புரியலையா என்னன்னு தெரியல. இப்போ இன்ஸ்டாவிலெல்லாம் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான், யூடியூப்லலாம் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான், ஃபேஸ்புக்லாம் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கான். இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது அப்படின்னு அவனுக்கு தோணுதா என்னன்னு தெரியல. அவன் முடிவெட்டுற ஸ்டைல்லேருந்து அவன் அவன் போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸாக இருந்த எங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்குது. அது என்னடா இப்படி இருக்கே இந்த கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி வேதனையாக இருக்குது. சரி, ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, கிராமப்புறங்களில் முக்கியமான அலுவலகங்கள்லாம் நமக்கு தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஓ அலுவலகம், கிராம ஊராட்சி அலுவலகம், இது ரெண்டும் மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய அலுவலகம். அதை தாண்டி போனால் பிடிஓ ஆஃபீஸ், வட்டாட்சியர் ஆஃபீஸ். ஓகே, இப்போ சின்ன சின்ன அலுவலகங்கள் கவனிக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர், இந்த மக்கள் வந்து அன்றாடம் போய் ஊசி மருத்துவம் போய் பார்த்துட்டு வந்தாலும் கூட அந்த அளவுக்கு வந்து அதை குத்துன அவேர்னஸ் இல்லை. இங்கே என்ன எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, எத்தனை மணிக்கு இதை திறக்கணும், என்னென்ன இங்கே வந்து மக்களுக்கு வந்து எந்த ஸ்கீமில் வந்து மருத்துவம் பார்க்கணும், அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் மூலம் என்னென்ன நடக்குது, இதெல்லாம் வந்து இன்றைய இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இன்றைய இளைஞர்கள் வந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறது என்னுடைய ஆசையே. குறிப்பாக அந்த சத்துணவு கூடங்கள், அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நான் இப்போ சொன்ன கால்நடை மருத்துவமனைகள், இதெல்லாம் மக்கள் அன்றாடம் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவதல்ல. அப்போ இங்கெல்லாம் அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க, எத்தனை ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த கால்நடை மருத்துவமனையை கரெக்டாக திறந்திருந்தால் இத்தனை பேர் அங்கே போய் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருப்பானா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அப்போ அங்கே திறக்க வராத அலுவலர் என்ன செய்ய போனார்? அப்போ அங்கே எத்தனை பேர் வேலை செய்யணும் வேலை செய்யணும் அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? இதை தான் நம்ம வந்து பதிவு பண்ண நினைக்கிறேன். குறிப்பாக வந்து சமூக ஆர்வலர்கள், ஆர்டி ஆர்வலர்கள், நீங்கள் ஒரு கவனத்தில் கொள்ளுங்கள். உங்கள் ஊரில் அரசு சார்ந்த இந்த சின்ன சின்ன அலுவலகங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தேடி சர்ச் பண்ணி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி நமக்கு தான் பொறுப்பு இருக்குது, வேறு வழி இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது போல். இன்றைக்கி இளைஞர்களை நம்பி நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதோங்கிற ஒரு அச்சம் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்ல முடியாது. அதனால் ஊருக்குள்ளே நல்ல இளைஞர்களும் இருக்கிறாங்க. என்ன என்னுடைய கோரிக்கை, நம்ம Common Man சேனலோட ஒரு முக்கியமான கோரிக்கை என்னென்னா, எத்தனையோ கேளிக்கைகள், பொழுதுபோக்குகள் அதெல்லாம் தேவை தான். ஏன்னா நிறைய பேர் மன உளைச்சலில், வேலையின் காரணமாக, அப்படிலாம் படிப்பின் காரணமாகலாம் மன அழுத்தங்கள் இருக்கும், அதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் அதே சமயத்தில் நல்ல விஷயங்களை தயவுசெய்து எதை எந்த இடத்துல செய்யணும். இப்போ அரசுக்கு சொந்தமான இந்த கட்டிடங்கள்லாம் போய் நின்று ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதோ, பள்ளிக்கூடத்துலலாம் போய் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதோ அநாகரிகத்தின் உச்சம். ஸோ அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும். அது எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா, நாட்டுப்பற்று அப்படிங்கிற ஒரு ஒன்று வரணும். நம்முடைய வரிப்பணத்தில் அரசாங்கம் வந்து எத்தனை நபர்களுக்கு வந்து அதை செலவீடு செய்கிறாங்க, அப்போ நம்மளோட பணம் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, இதெல்லாம் கருத்தோடு கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒரு இந்திய குடிமகனுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து கட்டாய கடமைன்னு சொல்லி பிரிவு ஐம்பத்தி ஒன்றில் சொல்கிறாங்க. அந்த பதினோரு கடமைகள் கட்டாய கடமைகள் இருக்குது. இதில் பொதுச்சத்தை பேணி காப்பது அப்படிங்கிற ஒரு கடமை இருக்குது. உண்மையிலே இந்த கடமைகள்லாம் இன்றைக்கி இருக்கிற சமுதாயங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறதான் ஒரு வேதனையோடு நம்ம வந்து இதை பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது. உண்மையாலுமே என்னால் அழ முடியலை. அதனால் நான் வேறு வழி இல்லாமல் அவங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வேதனையோடு இந்த பதிவை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய உறவுகள் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் அந்த நாப்கின் கொடுக்குறாங்க. அந்த நாப்கின்லாம் கரெக்டாக வந்து சேருதா? பள்ளிக்கூடத்துக்கு அந்த நாப்கின்லாம் வருதா? அதே மாதிரி இந்த சத்துணவு கூடங்கள்லாம் முட்டை, இந்த சத்துமா, பருப்பு, அரிசி இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கப்பெறுதா? இதுக்கெல்லாம் அரசாங்கம் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவமனை, இந்த கால்நடை மருத்துவமனையெல்லாம் இந்த சென ஊசி வந்து மாட்டுக்கு போடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது வகை வகையான ஊசிகள் அங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன, எந்த ஜாதி இனத்தை சேர்ந்த உங்களுக்கு ஊசி வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து இப்போ பணம் வந்து கவர்மெண்ட் செலவு செய்கிறாங்க. அப்படிங்கிற போது அதையெல்லாம் அங்கிருந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க, வெளியில் போய் வியாபாரம் செய்யக்கூடிய அலுவலர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிட்டாங்க. எப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ நீங்கள் அங்கே போய் ஊசி போட்டிங்கன்னா உங்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஆதார் நம்பர் கேட்பாங்க. அதே வெளியில் வந்து அந்த ஊசியை எடுத்துகிட்டு வந்து வெளியிலையும் அதே ஆதார் நம்பர் வாங்கி பதிவு பண்ணி ஒரு ஊசிக்கு நானூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் வசூல் பண்ணிட்டு போயிடறாங்க. சம்பாத்தியத்துக்கு ஏதோ அதை பயன்படுத்தி போயிடறாங்க. நம்மளுடைய வரிப்பணத்தை அவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிடறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வேதனையின் உச்சமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த சத்துணவு மையங்கள், இந்த பால்வாடின்னு சொல்லுவாங்க, அது அங்கன்வாடி, அந்த அந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தேன். எங்கள் ஏரியாவில் கேட்டிருக்க பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ எங்கள் ஊரில் இருக்க தலைமை ஆசிரியர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன ஒன்றுமே இல்லாமல் புதுசாக இந்த இந்த முறை நடந்திருக்கு என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வர வேண்டிய பருப்பு, இந்த முட்டைகள், மாவெல்லாம் கொண்டாந்து அங்கேருந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. கேட்டால் நீங்கள் தான் கணக்கு கேட்டோம்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுனாங்க. இது இந்த மாதிரி ஒரு கேள்விகளை நம்ம முன்வைக்கும் போது தான் அங்கே மாற்றங்கள் என்று ஒன்று பிறக்கும். அதே மாதிரி இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் கடன் மட்டுமே வாங்கிட்டு இருக்காங்களே தவிர கொஞ்சம் முன்னேற்றத்தின் பாதையில் போகிறதில்ல. நம்ம கிராமத்தில் யார் வறுமை ஒழிப்பு சங்கத்தில் இருக்கா, வறுமை கோட்டு கீழே இருக்கா, அவன்லாம் முன்னேற்றத்துக்கு என்ன வழி, அரசாங்கம் எவ்வளவு ஸ்கீமை போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த வருகிற ஜனவரி இருபத்தாறில் அதை பற்றி முக்கியமாக பேச சொல்லியிருக்காங்க. யாருக்கு தெரியுது இதெல்லாம்? அப்போ இதெல்லாம் நம்ம ஏனோ தானோன்னு கடந்து போகும்போது தான் இந்த சமுதாயத்தில் பல நிகழ்வுகளுக்கு நாமும் உடந்தை ஆயிரும், இல்லீகளுக்கு உடந்தை ஆயிரும். தவறு செய்கிற மட்டும் குற்றவாளி அல்லங்க. உண்மை நிலை தெரிந்து அந்த உண்மை நிலையை செயல்படுத்தாமல், அதை பிரகடனப்படுத்தாமல் போகிற நாமும் கூட குற்றவாளிகளாகத்தான் இங்கே இருக்கின்றோம். ஆகவே நம்மால் என்ன முடியுமோ அது இந்த சமுதாயத்திற்கு செய்வதற்கு நாம் முன்னுக்கு வர வேண்டும். இதை இது எல்லாருமே செஞ்சிட முடியுமானா முடியாதான், அது எனக்கும் தெரியும். இப்போ எல்லாருமே Common Man மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து எல்லாத்தையும் வந்து பொது வழியில் நம்ம பதிவிட்ட முடியுமான்னு கேட்டால் அது சாத்தியமற்றது தான், நான் அதை சொல்லல. ஆனால் உங்களுக்கென்று ஒரு ஊர் இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து என்னென்ன இன்றைக்கி அத்தியாவசியமான தேவைகள் அவ அரசாங்கம் வந்து என்னென்ன அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மக்களுக்கு நம்மளால் ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். நிதியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து எப்படி வந்து அதை கிராமப்புறங்களில் வாழ்வியலை நம்ம வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதே போல் நீங்கள்லாம் ஒரு பெற்றோர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு என்னத்தை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் பாட்டில் உட்காந்து சீரியல் பார்க்கவும் செல்ஃபோனை பார்த்து நோண்டிக்கிட்டு இருக்கோம் மாதிரி தான் உங்கள் பிள்ளை தாறுமாறாக தான் போகும். ஆகவே இந்த இளைய தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றால் பெற்றோர்களாகிய நாமும் கூட அவர்களுக்கு ரொம்ப முன்மாதிரியாக இருக்க வேண்டியது அவசியம். ஆகவே நீங்கள் செல்ஃபோன்லாம் செக் பண்ணலாம், என்ன பார்க்குற, என்ன வைக்கிற, எது அத்தியாவசியமான தேவை, என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் பண்ணி பிள்ளைகளையும் சரியான பாதையில் நடத்த வேண்டிய ஒரு காலகட்டத்திலையும் நாம் இருக்கிறோம் என்பதை அன்புக்குனிய சொந்தங்கள் மறந்து போக வேண்டாம். இதை நான் வேதனையோடு இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அதனால் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட என் அன்புக்குனிய சொந்தங்கள் இதை ஒரு அக்கறையின் பதிவாக நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்கள் கிராமப்புறங்களில் இந்த மாதிரி குழுக்கள் நிறைய நீங்கள் வச்சு வாட்ஸ்அப் குழுக்கள் இது போன்று வந்து நீங்கள் நீங்கள் நடத்துவீங்கன்னா இந்த வீடியோக்களை பகிருங்க. முடிந்த வரைக்கும் நம்ம சமுதாயத்தை சீர்படுத்தி ஒரு நல்வழிக்கு கொண்டு வருவதற்கு நாம் முயற்சிப்போம். எல்லா இளைய தலைமுறைகளும் உண்மையாலுமே ஒரு நல்ல பாதையில் நடந்தால் நம்முடைய தேசத்தை விட தாண்டி இந்த உலகத்தில் வேறு நாடு ஜனநாயக நாடாக இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். கவனத்தோடு நாம் பயணிப்போம். நல்லதே நடக்கும், நல்லதையே செய்வோம். நன்றி, வணக்கம்.